ஹாய் வீவர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி தாலுகா, நாங்குநேரி டோல்கேட் பக்கம் தாங்க இந்த இடம் அமைஞ்சிருக்குது. மொத்தம் இதில் 160 ஏக்கர் இருக்குது. இந்த ரோடு பாருங்கள், இது நேரே போகிறது டோல்கேட்டுக்கு போகுது. அதே போல் இந்த பைக் நின்று பார்த்தீங்களா, இது சைடில் குளமாகும். குளத்தோட கரையில் நிறைய பாருங்கள், குளத்துல இப்போ தண்ணி இல்லை. இதான் நம்முடைய லேண்டு. வலது பக்கம் ரோட்டுக்கு இடது பக்கம், குளத்துக்கு வலது பக்கமாக இருக்குதான் லேண்டு. அதில் போய் இந்த லேண்டு இந்த ரோடு வந்து அப்படியே போகும்போது உங்களுக்கு மூலக்கரைப்பட்டி அம்பலம் பக்கம் போய் சேரும். ஸோ மூலக்கரைப்பட்டி போகக்கூடிய ரோட்டிலேருந்தும் நமக்கு வந்து உள்ளே வரலாம், இங்கேருந்தும் வரலாம். இந்த வேலி ஃப்ரண்டில் போட்டிருக்காங்க. சுமாராக ஃப்ரண்டேஜ் வந்து ஒரு 500 அடி இருக்கும். 160 ஏக்கர் இந்த இடத்துல இருந்துக்குங்க. ஒரே கையெழுத்து தான். ஃப்ரண்டேஜை பாருங்கள், அந்த டேர்னிங் வரைக்கும், இந்த திருப்பு இருக்குது பாருங்கள், அந்த அந்த ரோடு வளையுது, அது வரைக்கும் நமக்கு ஃப்ரண்டேஜ் முகப்பு. அப்படியே அந்த ரோடு நேரே உங்களுக்கு வந்து நாங்குநேரிலேருந்து மூலக்கரைப்பட்டி போகக்கூடிய ரோட்டில் போய் ஜாயிண்ட் ஆகுது. நல்ல மண், விவசாயத்துக்கு ஏற்ற இடம். சோலார் வைக்கணுமோ, வேறு கம்பெனிகளோ இல்லை காலேஜுகளோ, எந்த ஒரு காரியத்துக்கும் ஒரு நல்ல ஒரு இடம் பாருங்கள். நல்ல நிரப்பான பள்ளம் மேடு நான் அந்த மாதிரிப்பட்ட இடம் இல்லை, கிளியராக இருக்குது. இங்கே நின்று பார்த்தா உங்களுக்கு டோல்கேட் தூரத்தில் தெரியும். க்ளோஸ்அப் பண்ணி பாருங்கள், வந்து தூரத்தில் ரொம்ப கிளியராக தெரியாது. அந்த அந்த மேகம் இறங்கி நிற்கிது, பனி இந்த மேகத்தினுடைய இருந்து தெரியுது. ஆனால் அங்கேருந்து கரெக்டாக நம்ம கவனமாக பார்த்தா உங்களுக்கு தூரத்தில் உள்ள அந்த இடம் வந்து தெரிய வரும். நல்ல ஒரு அருமையான இடம். ஏன்னா சில இடங்கள் பார்த்தீங்கன்னா இந்த 100 150 ஏக்கர் வாங்கையில் ஜம்பிங் நிறைய இருக்கும், பிரச்சனைகள் இருக்கும். இதில் எந்த ப்ராப்ளமும் இல்லை உங்களுக்கு. பல காரியங்களுக்காக நீங்கள் இதை வந்து யூஸ் பண்ணிடலாம். வேறு ஆளுக்கு இடம் உள்ள இருக்குமோ, இல்லை டபுள் என்ட்ரி இருக்குமோ, அது எதுவுமே பிரச்சனை இல்லை. கிளியர் லேண்ட் உங்களுக்கு, நல்ல ஒரு நிலம். ரெண்டு பக்கம் 4 வேலிருந்தும் வரலாம், டோல்கேட் பக்கம் இருந்து, நாங்குநேரி டோல்கேட் பக்கம் இருந்து, அதுபோல் நாங்குநேரிலேருந்து மூலக்கரைப்பட்டி போகக்கூடிய பாதையில் அம்பலம் போகணும், அதுக்கு முன்னாலே இருந்து இடதுபுறமாக இருந்தாலும் நமக்கு வரலாம். ஸோ ரெண்டு பாதை வழியாக உள்ள வரலாம். தார் ரோடு ஃப்ரண்டேஜ் தான் உங்களுக்கு. ரோட் இந்த இடத்தோட பின்பகுதியிலையும் பிளாட்டு பாதை உண்டு. ஸோ ரெண்டு சைடு பாதையும் இருக்குதுங்க. ஒரு ஏக்கருக்கு 15 லட்ச ரூபா, ஒரு சென்டோட விலை 15,000 ரூபா. மொத்தமாக தான் கொடுப்பாங்க, பிரித்து கொடுக்க மாட்டாங்க. லீகல் ப்ராப்ளம் எதுவுமே உங்களுக்கு வந்து இருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா வந்து நல்ல ஒரு கம்பெனி நேமில் வச்சுருக்காங்க அவங்க. அதில் வந்து அப்படிங்கும்போது உங்கள் ஒரு ஃபேமிலி, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் அந்த மாதிரி வந்து கையெழுத்து இருக்கும்.
நல்ல ஒரு இடம் பாருங்கள். நல்ல ஃப்ரண்டேஜ், நல்லா வேலி போட்டு தான் வச்சுருக்காங்க. வேலி போட்டாலே உங்களுக்கு வந்து ப்ராப்ளம் இல்லைன்னு அர்த்தம். ஸோ வேலி போட்டு வச்சுருக்காங்க ஃப்ரண்டில். உள்பக்கம் வந்து கொஞ்சம் வேலி குறைவு தான். ஆனால் நல்ல ஒரு தண்ணீர் ஊற்றுள்ள ஒரு இடம். விவசாயத்துக்கு பெஸ்ட். ஏன்னா குளம் பக்கத்தில் இருக்கனால உங்களுக்கு அந்த கிரவுண்ட் வாட்டர், நிலத்தடி நீர் நல்லா உங்களுக்கு கிடைக்கும். ரெண்டு பாதை இருக்குது. நாங்குநேரி டோல்கேட் பக்கம் இருந்து வரலாம். மூலக்கரைப்பட்டி போகக்கூடிய வழியில் அம்பலத்துக்கு முன்னால் இருந்து லெஃப்ட் பண்ணி உள்ளே வரலாம். தேவையானால் கால் பண்ணுங்கள். Thank you.